இன்றைக்கு 2250 ஆண்டுகளுக்கு முன்பாக அனுராதபுரத்தை மூத்த சிவன் என்னும் தமிழ் மன்னன் ஆட்சி செய்கிறான். அவனுடைய ஆட்சி நீண்ட காலமாக அமைதியாகவும் சுபீட்சமாகவும் காணப்பட்டது. அவருடைய இறுதி காலத்தில் அவருக்கு அடுத்ததாக ஆட்சியை பொறுப்பேற்க யார் இருக்கிறார்கள் என்பது தொடர்பாக ஆராயப்பட்டது. அந்த காலகட்டத்தில் அரசனுடைய மூத்த வாரிசுக்கு அரியணை செல்லும் வழக்கம் காணப்பட்டது. ஆனால் அதனை இந்த மூத்த சிவன் மாற்றியமைக்கிறான். அவனுக்கு 10 புதல்வர்களும் 2 புதல்விகளும் காணப்பட்டனர். ஆகையால் அவன் அதில் திறமையான ஒருவரை தெரிவு செய்து ஆட்சி பொறுப்பை ஒப்படைக்க நினைத்ததன் காரணமாக தீசன் என்னும் தனது புதல்வனிடம் ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொள்ள அர்ப்பணிக்கிறான். அவனே பின்னொரு காலத்தில் தேவநம்பிய தீசனாக உருப்பெற்று இலங்கை அரசியலிலும் கலாச்சாரத்திலும் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற ஒருவனாக மாறுகிறான். தற்பொழுது வரை இலங்கையில் நிலவுகின்ற இனப்பிரச்சனை மற்றும் மத பிரச்சனையினுடைய மூல காரணமாக இவருடைய மாற்றமே அடிப்படையாக அமைந்துள்ளது. ஏனெனில் இலங்கைக்கு பௌத்த மதத்தை கொண்டு வந்த மன்னனாக இந்த தேவநம்பிய தீசன் பார்க்கப்படுகிறான். அசோக மன்னனுடைய நட்பின் காரணமாக இவனுக்கு ஏற்பட்ட அவருடைய நட்பின் பழக்கத்தின் காரணமாக இலங்கையில் பௌத்த மதம் கொண்டு வரப்படுகிறது. அதற்கான வழிகோலியாக இந்த தேவநம்பிய தீசன் செயற்படுகிறான். அந்த வகையில் தேவநம்பிய தீசனிடம் ஆட்சி பொறுப்பு ஒப்படைக்கப்படுகிறது. அவன் இலங்கையின் அனுராதபுரத்தை தலைநகராக கொண்டு கிமு 307 கிமு 267 வரை ஆட்சி செய்த ஒரு மன்னனாக பார்க்கப்படுகிறான். அந்த வகையில் இந்த தேவநம்பிய தீசன் நாகதீபத்தில் கட்டிய 3 புத்த கோயில்கள் பற்றி மகாவம்சம் தெரிவிக்கின்றது. நாகதீபம் என்பது யாழ்ப்பாண தீபகற்பத்தை முழுவதுமாக குறிக்க பயன்படுத்தும் பெயராக அந்த காலத்தில் கருதப்பட்டது. அந்த வகையில் இந்த 3 கோயில்களும் யம்புகுல விகாரை மாதகலில் அமைந்துள்ளது, அது அனைவருக்கும் தெரியும். திஸ்ஸ மகாவிகாரை மற்றும் பச்சினா ராமாய விகாரை என 3 விகாரைகள் இந்த நாகதீபத்தில் தேவநம்பிய தீசனால் கட்டப்படுகிறது.
திஸ்ஸ மகா விகாரை தையிட்டியில் அமைந்திருந்ததாக அங்கு காணப்பட்ட அரச மரத்தை வைத்து கண்டுபிடிக்கிறார்கள். 1946ஆம் ஆண்டு களுத்துறை சீலாதரதிஸ்ஸ தேரர் மற்றும் கௌதர பனாந்தர தேரர் ஆகிய இரு பௌத்த குருமார்கள் அங்கு வருகை தந்து ஒரு சிறிய தாது கோபுரமும் விகாரையும் கட்டுகிறார்கள். அதை திஸ்ஸ விகாரை என அவர்கள் உறுதிப்படுத்தி அதனை உருவாக்குகிறார்கள். இதை பன்சலை என்று அப்பகுதி மக்கள் அழைத்து வருகிறார்கள். 1946ஆம் ஆண்டு ஆப்ரஹாம் பெரேரா என்ற பக்தர் கோயிலுக்கு 1.25 ஏக்கர், அதாவது 20 பரப்பு நிலத்தை நன்கொடையாக வழங்குகின்றார் என மகாவம்சம் தெரிவிக்கிறது. அவ்வாறு வழங்கப்பட்ட அந்த நன்கொடை, அந்த அமைந்திருந்த காணி நீங்கள் முதலாவது அந்த படத்தில் கவனிக்கக்கூடியதாக இருக்கும். அந்த பத்திரத்தில் திஸ்ஸ விகாரை என்ற கோவிலினுடைய பெயர் தெளிவாக குறிப்பிடப்படுகிறது. 1958இல் நடைபெற்ற இனக்கலவரத்தை தொடர்ந்து இந்த புத்த விகாரை கைவிடப்பட்டு 70களின் பின்னர் போரில் முற்றாக அழிந்து போகிறது. 1959இல் வெளியிடப்பட்ட யாழ்ப்பாணத்துக்கான வரைபடத்தில் இந்த விகாரையும் 15 ஏக்கர் அளவான நிலமும் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த பக்தரால் 1.25 ஏக்கர் காணியே திஸ்ஸ விகாரைக்கு வழங்கப்பட்டது. அதற்கான உறுதியும் விகாரைக்குரிய பெயரும் தெளிவாக இருக்கின்ற போது 1959ஆம் ஆண்டு இந்த மாற்றம் இடம்பெறுகிறது. 1.25 ஏக்கர் காணி 15 ஏக்கர் காணியாக காட்டப்படுகிறது. எவ்வாறு அது 15 ஏக்கர் காணியாக மாறியது என்பது அன்றே கேள்வி எழுப்பப்பட வேண்டிய ஒரு விடயமாக காணப்படுகிறது. 15 ஏக்கர் காணியாக மாற்றப்பட்டு 59ஆம் ஆண்டு யாழ்ப்பாணத்துக்கான வரைபடத்தில் அது வெளியாகின்றது. இதனை அந்த பகுதி மக்கள் சிங்களவன் கலட்டி என அழைத்து வந்தனர் காலம் காலமாக. 2009இல் போர் முடிவடைந்த பின்னர் இந்த விகாரையை மீளமைக்க நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. 2017ஆம் ஆண்டிலேயே அப்போதைய வடமாகாண ஆளுநர் ரெஜினோல்ட் கூரேயால் முன்பு விகாரை இருந்த இடத்தில் அடிக்கல் நாட்டப்படுகிறது. அதாவது 1.25 ஏக்கர் பரப்பு காணியிலே இந்த அடிக்கல் வடமாகாண ஆளுநர் ரெஜினோல்ட் கூரேயினால் நடப்படுகிறது. ஆனால் அதன் பின்பு 2021ஆம் ஆண்டு கோட்டபாய ஜனாதிபதியாக இருக்கின்ற காலத்தில் அப்போதைய பாதுகாப்பு பிரதானி இராணுவ தளபதி சவேந்திர சில்வா அவர்களால் புதிதாக அடிக்கல் இடப்பட்டு முன்பு அடிக்கல் இடப்பட்ட இடத்திலிருந்து வடமேற்கு திசையில் 100 மீட்டர் தூரத்தில் அதனை கட்ட ஆரம்பிக்கின்றனர். அதாவது விகாரை முதல் இருந்த பரப்பில் ஆளுநர் ரெய்னோட் கூரே அடிக்கல் நாட்டுகிறார். ஆனால் அந்த இடத்தில் இல்லாமல் சவேந்திர சில்வா 100 மீட்டருக்கு அப்பால் சென்று மக்கள் காணியில் அடிக்கல் நாட்டுகிறார். கடந்த 75 வருட காலத்தில் பல வீடுகள் இந்த 15 ஏக்கர் காணியில் கட்டப்பட்டு விட்டதால் ஒரு 7 ஏக்கர் காணியை உள்ளடக்கி ஒரு வேலியொன்றை உருவாக்கி அது விகாரைக்குரிய வேலியாக மாற்றுகிறார்கள். இதற்கான நில அளவை படமும் வெளியிடப்படுகிறது. முன்பு விகாரை இருந்த 20 பரப்பு காணி 1.25 ஏக்கர் தற்போது உள்ளடக்கப்படவில்லை என்பதையும் அவதானிக்க வேண்டும். முற்று முழுதாக அவற்றை இல்லாமலாக்கி புதிதாக தமக்கென ஒரு காணியினை அதனில் உருவாக்குகிறார்கள் இவர்கள். இந்த 7 ஏக்கர் காணிக்குள் பல பொதுமக்களின் காணிகளும் உள்ளடக்கப்பட்டு விட்டதாக காணி உரிமையாளர்கள் தங்களுக்குரிய உரிமை பத்திரங்களை வைத்து போராட்டத்தை ஆரம்பிக்கிறார்கள். தமக்குரிய காணியை கேட்க தொடங்குகிறார்கள். தற்போது தெற்கில் இயங்கும் அகில இலங்கை பௌத்த மகா சம்மேளனமும் தமக்கு 14 ஏக்கர் காணி தரப்பட வேண்டுமென யாழ் மாவட்ட செயலருக்கு கடிதம் எழுதியுள்ளது. ஏனெனில் 59ஆம் ஆண்டு யாழ் மாவட்ட செயலகத்தால் யாழ்ப்பாண மாவட்டத்துக்கு வெளியிடப்பட்ட அளவு படத்தில் இந்த ஏக்கர் 14 ஏக்கராக மாற்றப்பட்டதை அவர்கள் சுட்டிக்காட்ட தொடங்கியுள்ளார்கள். வேளை வடக்கில் 131 சட்டவிரோத புத்த வழிபாட்டு நிலையங்கள் உள்ளதாகவும் அவற்றுள் 67 முல்லைத்தீவில் மாத்திரமுள்ளதாகவும் அவை அழிக்கப்பட வேண்டும் எனவும் 2018 வடமாகாண சபை உறுப்பினர்களாக இருக்கும் தமிழ் பிரதிநிதிகள் மற்றும் தமிழ் அரசியல் தலைவர்கள் தொடர்ச்சியாக குரல் எழுப்பி வருகின்றனர். ஆனால் நடப்பது என்னவென்பது உங்கள் அனைவருக்கும் தெரிந்த ஒன்றாக அமைந்துள்ளது.
தமிழ் மக்களினுடைய காணிகளை ஆக்கிரமித்து சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கின்ற திஸ்ஸ என்கின்ற விகாரை கட்டுமானத்தை அகற்றுமாறு கோரியும் எமது காணிகளை எமது மக்களிடமே மீள ஒப்படைக்குமாறு கோரியும் நாளை பிற்பகல் 4 மணிக்கு ஒரு பாரிய எதிர்ப்பு போராட்டம் ஒன்றை காணிகளை பறிகொடுத்த எமது உறவுகளும் நாங்களும் அழைப்பு விடுத்திருக்கின்றோம். இதற்கு தாயக தமிழ் மக்கள் பெருவாரியாக வந்து உங்களது பரிபூரண ஆதரவை தர வேண்டும் என்று கேட்டு நிற்கின்றோம். ஏனென்றால் வடமாகாண ஆளுநர் முதல் ஒரு சில கோமாளித்தனமான பாராளுமன்ற உறுப்பினர்கள் வரை, ஜேவிபியினுடைய உறுப்பினர்கள் உட்பட அத்தனை பேருமே இந்த காணிகளை சட்டவிரோதமாக ஆக்கிரமிப்பதற்கு முண்டு கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கு நாங்கள் எமது செய்தியை தெளிவாக நாளைக்கு வழங்க வேண்டிய ஒரு தேவைப்பாடு இருக்கிறது. அல்லது இத்தகைய காணி ஆக்கிரமிப்புகள் வடகிழக்கெங்கும் விஸ்வரூபம் எடுக்கும், எமது அடையாளங்கள் மண் பறிபோகும். நாளைக்கு எதிர்காலத்தில் தமிழன் என்ற ஒரு இனம் இந்த நாட்டிலே வாழ்ந்ததற்கான எச்சங்களையும் துடைத்து முற்றாக அழித்து விடுவார்கள். இவற்றுக்கு எதிராக எமது மிக காத்திரமான எதிர்ப்பை பதிவு செய்வதற்காகவும், இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை என்பதை பறைசாற்றுவதற்காகவும், எமது பிள்ளைகளினுடைய எதிர்கால இருப்பிற்காகவும் உங்கள் அனைவரையும் அன்புரிமையோடு அழைத்து நிற்கின்றோம். நாளை பிற்பகல் 4 மணி முதல் நாளை மறுதினம் 6 மணி வரை தையிட்டியிலே தமிழினத்தினுடைய எதிர்கால இருப்பிற்காக, தமிழ் தேசியத்திற்காக அத்தனை தமிழ் மக்களும் பெருவாரியாக திரள்வோம். நன்றி.